எல்லாருக்கும் வணக்கங்க. பொங்கல் வரப்போகுதுங்க. அதனால மேலே பரண் மேலே இருக்கிற பொங்கல் பானையெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணக்காக எடுத்து வச்சுருப்பீங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒன் இயர் கழிச்சு எடுக்கிறதுனால என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இதை எப்படி தேய்ச்சி எடுக்கிறது, எப்படி வெள்ளையாக்குறதுன்னு உங்களுக்கு கவலையே வேண்டாங்க. இந்த ஒரே ஒரு லிக்விட் மட்டும் இருந்ததுன்னா போதும், பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இந்த லிக்விட் செய்யறதுக்கு மூணே மூணு பொருள் தாங்க. அதுவும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் இருக்குது தேவை. ஃபஸ்ட்டு வந்து லெமன் சால்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை மாதிரியே இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குதுங்க. மெயினாக வந்து டிமார்ட்டில் வந்து நிம்பு பூல்ங்கிற பேரில் கிடைக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வந்து கிடைக்குது. ஆன்லைன்லேயும் இது அவைலபிளாக இருக்குங்க. லெமன் சால்ட்டுங்க. இது வாங்கிட்டிங்கன்னா நிறைய க்ளீனிங் ப்ராசஸ்க்கு இது யூஸ் பண்ணலாங்க. இது வந்து ரொம்ப விலையும் கம்மி தாங்க. இல்லை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய ப்ராசஸ்க்கு இது யூஸ் ஆகுது. இதுக்கு அடுத்தது வந்து வினிகருங்க. வினிகர் வந்து இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய பாத்திரமும் கழுவணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிக அளவில் எடுத்து கலக்கிக்கிறேங்க. வினிகர் ஊற்றி நல்லா வந்து இதை கலக்கிட்டு இதில் நம்ம பாத்திரம் விளக்குற ஜெல் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாருங்கள், இந்த இந்த பானையில் நான் ஊற்றி காட்டுறேன். அது ஊற்றினோடனேயும் எப்படி வந்து அந்த பளபளப்பாகுது, அந்த பானைக்கு மேலே இருக்கிற அந்த கருப்பு கலரில் படிஞ்ச அந்த கலர் வந்து எப்படி விட்டு வருதுன்னு பாருங்கள். அழுக்கு பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியுதுன்னு பாருங்கள். ரொம்ப அழுத்தி தேய்க்கவோ பண்ணவோ வேண்டாம், லைட்டாக விரலில் தேய்க்கிறேன், எப்படி வந்து பளிச்சுன்னு வருதுன்னு பாருங்கள். ரொம்ப சுலபமான மெத்தடில் நாம் வந்து பானையெல்லாம் க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்க்ரப்பர் வச்சு லேசாக ப்ரெஷர் பண்ணாமல் லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க, சூப்பராக வந்து பொங்க பானை க்ளீன் ஆயிருங்க. இதே மெத்தடில் நீங்கள் பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம் எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. செம்பு பாத்திரத்துக்கும் இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் செம்பு அண்டா, செம்பு பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. சீக்கிரம் பளபளப்பாயிரும். நீங்கள் உப்பு புளி வச்சுட்டு கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து வித்தின் டென் மினிட்ஸில் நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், இவ்வளோ பெரிய பாத்திரம் மேலே வந்து எப்படி கருப்பாக இருக்குன்னு. இது டூ இயர்ஸ் ஆச்சுங்க இந்த பாத்திரத்தை வெளியே எடுத்து. இப்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இது நல்லா தேய்ச்சிட்டு பாருங்க, தேய்க்க தேய்க்கவே உங்களுக்கு தெரியுது எப்படி வந்து வெள்ளையாகுதுன்ட்டு. லைட்டாக தான் தேய்க்கிறேன், ஆனால் வந்து எப்படி வெள்ளையாகுதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இந்த அலர்ஜி இருக்கிறவங்க, இந்த லிக்விட் சேராது, இந்த சிட்ரிக் ஆசிட் சேராதவங்க, இந்த லெமன் சால்ட் சேராதவங்க தயவு செஞ்சு க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு இதை பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் வந்து அலர்ஜியோ ரேஷஸோ வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதனால கொஞ்சம் சேஃபாக வந்து இதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரேஷஸ் வராது, ஆனால் சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா வினிகரும் அதுவும் சேர்றதுனால. இங்கே பாருங்கள் எப்படி பள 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 பளன்னு பாத்திரம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க நான் இந்த பொங்க பானை, இந்த பெரிய பாத்திரம் எல்லாமே விளக்கி முடிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் புதுசு மாதிரி பொங்க பானையை இந்த பொங்கலுக்கு நீங்கள் ரெடி பண்ணலாங்க.